ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு குறத்தி வேஷம் போடுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த குறத்தி வேஷம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு தசரா நவராத்திரி முடிஞ்சதில்ல, அதில் வந்து முத்தாரம்மன் சாமிக்காக வேஷம் போடுறது, காப்பு கட்டி விரதம் இருந்து வேஷம் போடுறது தான். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் இது தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கிற முத்தாரம்மன் சாமி கோவில் ஃபெஸ்டிவல். பாப்பாவுக்கு வந்து எதுக்காக நாங்கள் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, பாப்பா பிறந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளெல்லாம் ரொம்ப வந்து அவளுக்கு பால் குடிக்கிறது இறங்காமல் ரொம்ப சிரமப்பட்டா. அதனால் அந்த சமயத்தில் பால் குடித்ததுக்கப்புறம் தோளில் தட்டிட்டு ரொம்ப நேரம் அந்த தோள் தட்டி இறங்குனதுக்கப்புறம் தான் கடத்துவோம். அப்படி கடத்தினாலும் ஒரு சில டைம் நாசியில் அவளுக்கு அந்த பால் அடிச்சிருமா என்னமோன்னு தெரில, ரொம்ப விழுங்குறதுக்கே சிரமப்படுவா. அதே போல் ரொம்ப ஒரு மாதிரியாக இது பண்ணுவாள். அந்த சமயத்தில் மூச்சு பேச்சு இல்லாமல் மூணு மாதத்துலலாம் அப்படியே தலை தொங்கிருச்சு, பிள்ளை ஒரு மாதிரியாக இருந்தா. அதை பார்த்ததும் ரொம்ப பயந்துட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணும். அந்த சமயத்தில் அம்மா வேண்டிக்கிட்டாங்க, எங்கள் அம்மா. அப்போது பாப்பா நல்லபடியாக வந் பொழைச்சிக்கிட்டான்னா முத்தாரம்மனுக்கு காணிக்கை போடுறதா பிள்ளை வந்து வேண்டிக்கிட்டு, அதுவும் அவளே நடந்து காணிக்கை எடுத்து உனக்கு தருவா அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க. அதனால் நான் பாப்பா அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பித்ததுலேருந்து ஃபஸ்ட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்தே போட ஆரம்பிச்சிட்டேன் அதுக்கப்புறம் நினைக்கிறேன். இப்போ பாப்பாவுக்கு அடுத்த மாதம் வந்தால் நாலாவது பர்த்டே வரும். ஸோ அப்போத்துலேருந்தே அப்புறம் நான் பாப்பாவுக்கு வேஷம் போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் நினைக்கிறப்போ. ஆமாம், ரெண்டு மூணு இதுன்னு வந்தால் நாலு நாலு வந்துடும்ல. ஸோ மூணு வருஷம் கம்ப்ளீட். இந்த வருஷத்தோட பாப்பாவுக்கு வந்து வேஷம் போடுறது வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம வேண்டிக்கிறது வந்து கரெக்டாக மூணு வருஷம் ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக வேஷம் போடணும் காப்பு கட்டி. ஸோ அதனால் இது எங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு மூணாவது வருஷம் போடுறது. இதுக்கு முன்னாடியும் பாப்பா வேஷம் போட்ட வீடியோலாம் நான் பழைய இதில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதில் கூட பாருங்கள். இதே மாதிரி தான் பண்ணி போட்டிருப்பேன். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஏழாம் திருவிழாக்கு தான் காப்பு கட்டினேன். ஏன்னா சின்ன பிள்ளைல, ஸோ அவளை நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் பத்து பதினோரு நாள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம அப்படியே வீடெல்லாம் சுத்தபத்தமாக வச்சு எல்லாமே விரதம்லாம் இருந்தோம் எல்லோரும். இருந்தாலும் சின்ன பிள்ளை அங்கங்கே யார் வீட்டுக்காவது போவா வருவா. அதனால நம்ம வந்து ஏழாம் திருவிழா அப்போ ஒரு மூணு நாலு நாள் மட்டும் காப்பு கையில் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இது பண்ணி அவளுக்கு நான் ஏழாம் திருவிழா தான் காப்பு கட்டினேன். எட்டாம் திருவிழா தான் அவங்க அப்பா வந்தாங்க. ஒன்பதாம் திருவிழா தான் பாப்பாவுக்கு வேஷம் போட்டோம். சரஸ்வதி பூஜை அந்த சமயத்தில் தான் வேஷம் போட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட் டே பத்தாம் திருவிழா அது, ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே காணிக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டோன்னா கோயிலுக்கு வந்து பதினொன்றாம் திருவிழா வந்து போனோன்னா அன்றைக்கி தான் கொடி இறங்கும், காப்பு வைப்பாங்க. ஸோ அவங்க அப்பாவும் ஊருக்கு கிளம்புவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி காப்பு வைக்கணுன்ட்டு ஸோ அந்த இதுக்கெலாம் பிளான் பண்ணி நாங்கள் வந்து எட்டாம் திருவிழா இது பண்ணினோம். இப்படி தான் வேஷம்லாம் போடுவாங்க. தசரா பறையில் போய் செய்வாங்க. இங்கே தசரா பறையில் போய் நாங்கள் செய்யலை, வீட்டிலே தான் எப்பயும் வருஷம் வருஷம் பண்ணுவோம். அதனால் நாங்கள் வீட்டிலே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க அப்பா பிளாக் கலரில் நாடியில் ஒரு ஃபோர் டாட் வை, அப்போ தான் பிள்ளை அழகாக இருக்கும், அது திஷ்டிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் மேக்கப் பண்ணால் அவங்க அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே போட்டு வை, அங்கே போட்டு வை அப்படி இப்படின்னு, அப்படி தான் வைப்பாங்க அப்படின்னு. சரி என்னமோ அவங்க அப்பா காசைக்கு நம்மளாம் போட்டு வைப்போம்னு சொல்லி அதே போல் வச்சேன். உடனே என் பொண்ணு ம் அப்படின்னு சொல்லி தம் பிரிண்ட் காட்டிகிட்டு இருந்தா. சூப்பராக இருக்கான்.
அவங்க அப்பா பொண்ணு, அதனால் அவங்க அப்பா சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பிள்ளை. ஸோ இந்த மாதிரி தான் குறத்தி வேஷம் வந்து இப்படி தான் போடுவாங்க. இது வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து வீட்டில் வச்சு வேஷம் நிறைய பேர் தசரா பறையில் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்லேயும் லேடிஸ்லாம் வந்து அக்கா தங்கச்சி எல்லாமே வந்து அந்த பொம்பளை வேஷம் போடுறவங்க அவங்களுக்குலாம் வீட்டிலே வந்து மேக்கப்லாம் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் வீட்டில் வச்சே ரெடி பண்ணி வீட்டிலே இப்படி காணிக்கை எடுத்து பண்ணுறவங்களும் இருக்குது. செட்டு கூட போகிறவங்க செட்டு கூடயும் போவாங்க. நாங்கள் செட்டு கூடலாம் போகல. இங்கேயுமே காப்பு கட்டிட்டு நீங்கள் எங்கள் கூட வருவீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, நாங்கள் தனியாக காணிக்கை எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிடுவோம் நாங்களே தனியாக அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் நாங்கள் கோயிலுக்கு அவங்க கூட போகல. அன்றைக்கி நீங்கள் காப்பு கட்டினது பார்த்துருப்பீங்க, அதுதான் தசரா பறை. அப்புறம் லிப்ஸ்டிக் அவளே நானே போடுவேன் அப்படின்னா சரி ஓகே போட்டுக்க அப்படின்னு கொடுத்துட்டேன். ஏன்னா அவள் லிப்ஸ்டிக்லாம் கரெக்டாக போடுவாள், ரொம்ப வெளியே வராமல் அழகாக க்யூட்டாக போடுவாள். ஸோ அதனால் அவகிட்டே கொடுத்துட்டேன். அப்புறம் குறத்தி கொண்டை வந்து கிராஸாக தான் போடணும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் குட்டை குட்டை முடியாக இருக்கும், அப்படி இப்படின்னு அதை இதை வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணி கொண்டையெல்லாம் போட்டுட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க நான் அவளுக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன் கை வேலை செய்தோ இல்லையோ உன் வாய் மட்டும் நல்லா வேலை செய்யுது, ஏன் வாய் அப்படி போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் ஐயோ நம் நமக்கு ஒரு கான்சியஸ் இல்லாமல் அது செய்கிற ஆக்ஷன் எல்லாம் நமக்கு மூஞ்சி மட்டும் வேலை செய்யுது அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு வாய் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தேன். கிண்டல் பண்ணிகிட்டே அவங்க வேற உட்கார்ந்துருந்தாங்க. அந்தளவு சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த கொண்டை வந்து அந்த ஷேப் வருதா வருதான்னு பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வாசக்கால் இதில் கண்ணாடி இருக்கும், அதை பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, இதை வையி அதை வையின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து ஒட்டுறது போன முறை தலையில் ஒட்டுறதெல்லாம் வாங்கியிருந்தேன். இந்த முறை ஒட்டுறதை வாங்க மறந்துட்டேன். நிறைய திங்ஸே வாங்கலை, எதுவுமே இருக்கிறத வச்சு தான் எப்பயும் ஒப்பேத்துறது மோஸ்ட்லி, ரொம்ப வாங்கவே இல்லை. ஸோ அதனால் இருந்த கே கிளிப்பு கேட்ச் கிளிப்பெல்லாம் எடுத்து மாட்டி அங்கங்கே இருந்ததெல்லாம் எடுத்து போட்டு விட்டுட்டேன். இது போன வருஷம் வாங்கின நெத்திச்சுடி தான், அதுவே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வச்சு இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா என்கிட்ட கொஞ்சம் ஜுவல் செட்டு, இந்த கவரிங் செட்டு இருந்துச்சு. அந்த செட்டையுமே போட்டு அவளுக்கு கொஞ்சம் பாசி ஊசின்னு நிறையா போடுவாங்கள்ல, ஸோ அந்த இதுக்கெல்லாம் போட்டுட்டேன். இந்த வேஷம் வந்து நிறைய அப்புறமா சைடில் வந்து ஒரு காணிக்கை வாங்குறதுக்கு குலுக்கிறதுக்கு ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் நான் வாங்கலை. அது எங்கள் ஊர் பக்கம் போனோன்னா அதெல்லாம் கிடைக்கும். அங்கே போகிறதுக்கு முடியல. எங்கள் வீட்டுக்காரங்க லேட்டாக தான் வந்தால், அதுக்கப்புறம் எங்கே அங்கெல்லாம் போய் வாங்குறது. ஸோ அதனால் அதெல்லாம் நான் போய் வாங்கலை. நான் இப்படியே இது பண்ணிவிட்டு தாம்பூலத்தட்டிலே காணிக்கை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். அந்த ஆனால் அந்த குலுக்கிற மாதிரி இது இது பண்ணி அந்த டின்னில் தான் போயிட்டு வாங்குவாங்க. ஸோ அது ரெடி பண்ண முடியல, அதனால் அப்படியே விட்டாச்சு. இப்படி தான் மக்களே பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணணும். இனிமேல் இதை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் பாப்பாவை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் சாமி காலையில் கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா கோயிலில் போய் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு தான் வீடு வீடாக போயிட்டு தர்மம் எடுக்கணும். சாமிக்கு இப்படி வேஷம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நல்லபடியாக காணிக்கையை பிரித்து முத்தாரம்மன்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இங்கே ஒரு கற்பூரத்தை பற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீடு வீடாக போயிட்டு தர்மம் எடுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு வீடு எடுத்தேன்.
ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டைம் வேஷம் போடும்போது ஒரு பதினோரு வீடு போல் எடுத்தேன். இந்த முறை வந்து அப்படியே ஒரு சில இது எக்ஸ்ட்ரா வாங்கிடுவோமா, காணிக்கை வந்துடும். ஸோ அப்போ இன்னொரு வீடு எக்ஸ்ட்ரா வாங்கினேன். இந்த தடவை ஒரு பதினஞ்சு வீடுக்கான காணிக்கை வாங்கினோம். ஸோ இப்போ அப்படி கம்மியாக தான் வாங்குறது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும் காணிக்கை வாங்க போகிறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்படி வீடு வீட்டில் எல்லார் வீட்லேயும் போய் காணிக்கை வைக்கும்போது வைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வர நிறைய பேர் வாராங்க காசு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சங்கடப்படுவாங்களோன்னு நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். ஆனால் கூச்சப்படக்கூடாது. சாமிக்கு செய்கிறது வந்து கூச்சப்படாமல் முத்தாரம்மனுக்கு காணிக்கைன்னு போய் கேட்கணும், கூச்சப்படாமல். எங்களுக்கு வந்து ஊரில் யாரையுமே தெரியாது பெருசாக. காமாட்சம்மாவுக்கு மட்டும்தான் ஊரில் இருக்க எல்லாரையும் தெரியும். அதனால் எங்கள் வீட்டுக்காரங்களுக்குமே பெருசாக எல்லாரையும் தெரியுமான்னு தெரியாது. அவங்க மோஸ்ட்லி சென்னையிலே இருக்கிறதுனால யாருக்கும் பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் காமாட்சம்மாவை துணைக்கு கூப்பிட்டு போயிடுவோம் எல்லா வருஷமும். அம்மா வாங்க, அப்போ தான் உங்கள் மூஞ்ச பார்த்து தான் எல்லாருக்கும் தெரியும், எங்களை யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு போயிடுவோம். ஆனால் பாப்பா நானே தான் தட்டை வச்சுப்பேன்னு சொல்லிட்டு அவளே தான் தட்டை வச்சுட்டு இருந்தேன். முத்தாரம்மனுக்கு காணிக்கேன்னு அவளே அவள் வாயால் சொல்ல சொன்னோம். அவளே அவள் வாயால் சொன்னால் சொல்லி காணிக்கெல்லாம் அவளே வாங்கி திருநீர்லாம் அழகாகவே பூசி விட்டா. ஸ்டார்டிங்லேருந்தே முன்னாடியுமே ஸ்டா அப்படி தான் பண்ணுவாள், அவளே பண்ணுவாள். அதெல்லாம் சொல்லுன்னா அவள் வாயில் எப்படி வருதோ அந்த முத்தாரம்மனுக்கு காணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பாதி தான் வரும் அவள் வாயில். இருந்தாலும் அவள் குத்து மதிப்பாக சொல்லிடுவா. அது ஏன்னா சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டதுமே அதுதான், பிள்ளையே அப்படின்னு சொல்லி வேண்டி நடமாடுற மாதிரி தான் வேண்டியிருந்தாங்க அம்மா. அதனால் அப்புறமா ஒரு அப்புறம் நேராக எங்கள் அத்தா வீட்டுக்கு போனோம். இது போகிற வழியில் குளம் உண்டு. அந்த குளத்துக்கு இந்த பக்கமும் தாமரைலாம் நிறையா பூத்து கிடந்தது. இங்கே தாமரை குளத்துல நிறையா பூ கிடக்கும். ஆனால் அதை வந்து குத்தகைக்கு விட்டுருவாங்களாம், அவங்க வந்து தினமும் பறிச்சிருவாங்க. ஸோ இந்த பக்கம் இருக்க தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா அங்கேருந்து நிறைஞ்சி இங்கே வருமா, ஊறி வருமா என்னமோ சொல்லுவாங்க. இந்த சைடு தண்ணியில் நல்லா அழகாக தாமரை பூத்து கிடந்தது, பார்க்க அழகாக இருந்துச்சு. ஸோ அதே வீடியோ எடுத்துகிட்டு எங்கள் அத்தான் வீடு, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அண்ணா வீட்டுக்கு போயிட்டோம். அவங்க வீட்டில் கடைசியாக காணிக்கை வாங்கிட்டா ஒரு பதினோரு வீடு ஆயிரும். ஸோ அப்போ அங்கே மட்டும் முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தோம். ம் வா முத்தாரம்மனுக்கு காணிக்கை கேளு, வா இறங்கி நில்லு. ம் ம் இரு இரு ஆ அங்கே நின்று காணிக்கை கேளு. முத்தாரம்மனுக்கு காணிக்கை, முத்தாரம்மனுக்கு காணிக்கை.
மாமி கொஞ்சம் கவராங்க.
நான் கவர கண்டாங்க பாப்பா கவர் பண்ணாதா பெரியம்மா கவர் பண்ணு. முத்தாரம்மனுக்கு காணிக்கைன்னு கேளு.
முத்தரமே காணுங்க.
அவன் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் வார என்ன நிக்கல, பரவாயில்ல.
காசு விட்டா மக்களே, காசு விட்டுட்டா பூபேசு ஒன்றுதான்.
பூபுட்டி காய்ச்சல் சரியாயிட்டா பிள்ளைக்கு?
ஆ சாப்பிட்டியா காலையில்? ஆ சரி சரி. ரெண்டு அண்ணன் தம்பி சேர்த்துட்டு அந்த அவியன்றதை எடுத்து என்ன தட்டி எடுக்க அண்ணனுக்கு பூசு.
அண்ணனுக்கு பூசி விடு மக்களே, அண்ணனுக்கு பூசி விடு.
காய்ச்சல் சரியாகட்டும்.
அங்க பாரு, அண்ணன் பார்த்து பூசு.
ஆ பெரியம்மா பூசு. ம் குட். ம்
இப்படி ரெண்டு அப்படி திரும்பி நில்லுங்க, அப்படி திரும்பி நில்லுங்க. ரெண்டு பெரிய மட்டம் இல்லை, பெரிய மட்டம் இல்லை, பெரிய மட்டம் இல்லை. ஆ அப்படி இல்லைங்க, எங்கே வர திரும்பி இல்லை, திரும்பி இல்லை. ஆ ஆ எடு, அப்படி எடு, கரெக்டாக எடு.
அது வீடியோவா எடுப்போம், அப்புறம் போட்டோவா கன்வெர்ட் பண்ணுவோம்.
ஆ எடுத்துட்டியா?
சரி. அத்தா அன்னைக்கு வீட்டில் இல்லை. அவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நடந்தே வரேன்னு சொல்லி எப்பயோ வேண்டியிருந்தாங்களாம். ஸோ அதனால் அவங்க ஃப்ரெண்டோட அவங்க விடிய காலமே நடந்தே போயிட்டாங்க கோயிலுக்கு. அதனால் அக்காவும் குட்டி பையனும் தான் இருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் காணிக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு நெக்ஸ்ட் டே நாளைக்கு போகிறோம், காப்பு வைக்கிறதுக்கு டைமுக்கு கோயிலுக்கு போகிறோம், நீங்களும் வரதா இருந்தால் வாங்க அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் அத்தா அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்கிறதுனால எப்போ வருவாங்கன்னு தெரில. அப்புறம் ரிட்டன் அதனால் வரோமா இல்லையான்னு தெரில, நீங்கள் போயிட்டு வாங்கன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடு உங்களுக்கு பெரிய பொண்ணு பால் காய்ப்பு சமயத்தில் தான் இங்கேயும் பால் காய்ப்பு நடந்ததுனால நான் உங்களுக்கு இதுதான் பெரிய பொண்ணு வீடுன்ற மாதிரி நான் கூட வீடியோ எடுத்து வெளியில் உள்ளது தான் போட்டிருப்பேன், உள்ளே நான் எடுக்கலை. அத்தான் ஒரு நாள் எடு அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் அப்புறம் உள்ளே போய் இன்னும் வீடியோ எடுக்கலை. அதனால தான் உள்ளே எப்படி இருக்குன்னு நான் ஒரு நாள் உங்களுக்கு காட்டல மக்களே. அப்புறம் காணிக்கை எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் காணிக்கை எடுக்கும்போது நடந்த சம்பவம் மக்களே. இப்போ நாம் வாங்கின காணிக்கையை கொண்டு போய் கோயில் உண்டியலில் சேர்த்துட்டோன்னா நம்ம வேண்டுன வேண்டுதல் எல்லாம் நிறைவேறின பலன் கிடைக்கும் மக்களே. அவ்வளோதான்.